ஹாய், இப்போ வந்து நம்ம TIME AMD WORK வந்து ஒரு PYQ some வந்து இங்கே பார்க்கலாம். இப்போ கொஷின் பாருங்க. ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை முறையே 11 மற்றும் 20 நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு பி ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை ஏ ஆனவர் 4 நாட்களில் முடிக்கிறார் எனில் தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு பி வேலையை விட்டு சென்றார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது சிம்பிளான கொஸ்டின் தான். கொஸ்டின் தான் பார்க்க கொஞ்சம் தான் இருக்கும். அதாவது என்ன சொல்றேன்னா, ஏ வந்து பார்த்தோன்னா ஒரு வேலையை 12 நாளில் முடிப்பாராமா, பி வந்து அந்த வேலையை 20 நாளில் முடிப்பாராமா. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை, ஏவும் பியும் சேர்ந்து இந்த வேலையை சில நாள் செய்கிறாங்க. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? சில நாட்கள் சொல்லி கொடுத்துட்டாங்க. எப்போ என்ன சொல்லலாம், எக்ஸ் டேஸ் தான் ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டாக்கா பி வந்து பார்த்தோன்னாக்கா வேலையை விட்டு போயிட்டார். ஸோ ரிமைனிங் ஒர்க் இருக்குமா, மீத வேலையை வந்து பார்த்தோன்னாக்கா ஏ மட்டுமே 4 நாளில் முடிக்கிறார். ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தா கொஷின். அப்போ பி எத்தனை நாளில் வெளியே போனார் தான் இங்கே வந்து கொஷின். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தோன்னாக்கா எல்சிஎம் மாடல்னு சொல்கிறோம் நம்ம, அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணலாம். அதை எல்சிஎம் மெத்தடில் இந்த கொஷின் நம்ம சால்வ் பண்ணலாம். அதாவது 12க்கும் 20க்கும் எல்சிஎம் எடுத்துக்கலாம். என்ன வரும்? 60 வருமா? ஸோ அப்போ மொத்த வேலை வந்து பார்த்தோன்னாக்கா 60 வேலை. ஓகேங்களா? இதை ஏ மட்டும் செஞ்சாருனாக்கா ஒரு நாளில் 5 வேலையை முடிப்பார் ஏ மட்டும். ஓகேங்களா? பி வந்து பார்த்தோன்னாக்கா வந்துட்டு 3 வேலை முடிப்பார். ஸோ அப்போ ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 8 வேலை முடிப்பாங்க. ஓகேங்களா? ஒரு நாள் போட்டுடலாம், ஒரு நாள் வேலை அப்படின்னு போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி வந்து இந்த கொஸ்டின் வந்து நம்ம இந்த ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணலாம் கொஸ்டின் வச்சு. ஓகேங்களா? அதாவது மொத்த வேலை மைனஸ் செய்த வேலை அப்படின்னு போடலாமா? செய்த வேலை ஈக்குவல் டு தான் மீதமுள்ள வேலை. ஓகேங்களா? அதானே இதெல்லாம் இப்போ நமக்கு வந்து இப்போ ஈக்குவேஷனு, இதுதான் ஈக்குவேஷன். ஸோ நமக்கு தெரியும் மொத்த வேலை எவ்வளோ? 60. செய்த வேலை என்ன? 8 வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து எக்ஸ் டேஸ் செஞ்சாங்க. எத்தனை நாள் செஞ்சாங்கன்னு தெரியல, சில நாட்கள் செஞ்சாங்க. ஓகேவா? Is equal to மீதமுள்ள வேலை. மீதமுள்ள வேலையை யார் செஞ்சது? ஏ தான் செஞ்சாரு. ஏ வந்து பார்த்தோன்னாக்கா 5 வேலை செய்கிறாரு, 4 நாள் செய்வார். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் ஈக்குவேஷன். ஓகேங்களா? இந்த ஈக்குவேஷன் இப்போ சால்வ் பண்ணல, ஆன்சர் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன வரும்? 60 minus 8x is equal to 20. So இந்த பக்கம் வந்தாக்கா 40 is equal to 8x. ஓகேங்களா? இதை கேன்சல் பண்ணாக்கா x is equal to 5 days. அதாவது ஏவும் பியும் சேர்ந்து 5 நாள் வேலை செஞ்சுருப்பாங்க. 5 நாள் முடிஞ்சோடனே பி வந்து பார்த்தா கிளம்பிட்டார். ஓகேங்களா? இந்த கொஸ்டினை இந்த மெத்தடில் சால்வ் பண்ணுங்க. நீங்கள் வந்து நார்மல் மெத்தடில் போனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மெத்தட் வந்து பார்த்தா ஈஸியஸ்ட் மெத்தட். ஓகேங்களா? எல்சிஎம் மெத்தட் நான் வச்சுக்கோங்க மெத்தட். ஓகேவா? இந்த சம்ம வந்து எழுதி எல்சிஎம் மெத்தட்னு சொல்லிட்டு போட்டு வச்சுங்க. இந்த கொஸ்டின் கேட்டாலே எல்சிஎம் மெத்தட் தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். ஓகேவா? Thank you.